வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோங்க. இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டிக்கிறாங்க. அந்த வீடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் நிறுத்திக்கிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே உங்களுக்கு வால் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துட்டாங்க. இது வந்து மொத்தம் ஒரு முப்பதுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் மூன்றரை சென்ட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதோட இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு மாடல் வீடுங்க, அதனால் இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கிச்சன் வித் டைனிங்கோடு வந்ததுங்க. உங்களுக்கு டைனிங் உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் டைனிங் வந்துடுது. இது வந்து ஒரு மாடல் வீடுன்றதுனால உங்களுக்கு இதில் இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தேவைன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி வீட்டில் பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு வீடு இருக்குதுங்க இதே மாதிரி சேல்ஸுக்கு. அதனால் எல்லா இன்டீரியர் ஒர்க்குமே உங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம் வேணுன்னா. இது வந்து மாடல் வீடுங்க. Full cupboard work, chimney work எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹேண்ட் வாஷ்க்கான சிங்க்குமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. கிச்சன் அண்ட் டைனிங் தனியாகவே வந்துடுதுங்க. அதே மாதிரி பெட்ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம்லாம் உங்களுக்கு இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க சைஸ்லேயும், செகண்டரி பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம்லேயும் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்குமே பாத்ரூம்க்கான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே டைல்ஸ் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடங்க. பல்லடத்துலேருந்து அருணோதயா சினிமாஸ் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பல்லடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான்.
இந்த வீட்டு மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்டில் கட்டிக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி பக்கத்தில் ரெண்டு மூணு வீடு இருக்குது. உங்களுக்கு இன்டீரியருக்கு வேணுமானாலும் பண்ணி கொடுத்துக்கலாம். மொத்தம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலுக்கு தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணிடுவாங்க. நன்றி, வணக்கம்.